நம்ம இந்திய நாட்டுல உள்ள எல்லா இந்திய குடிமகன்களுமே இனிமே ரோட்ல போற ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை வந்து கலட்டலாம், அவங்க பேண்ட் நாடாவை கலட்டி அவங்களோட பேண்ட்டை கலட்டலாம், அவங்களோட டாப்பை கலட்டலாம், அவங்கள கிஸ் பண்ணலாம், ஹக் பண்ணலாம், அவங்களோட மார்பகங்கள் மேல கை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்கள வந்து அதாவது என்ன சொல்றது என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கேஸே கிடையாது, ஃப்ரீடம் தான். நீங்க வந்து ஃப்ரீயா பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கலாம். உங்களுக்கு அப்படி ஒரு ரூல்ஸ் வந்து இப்ப இந்தியால இருக்கு. அலகாபாத்ல ஒரு நீதிமன்றத்துல இந்த ஒரு விஷயத்துக்கு பெர்மிஷன் கொடுத்திருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி நீங்க பண்ணலாம், இது வந்து பாலியல் ரீதியான வன்புணர்வு வந்து இது வந்து சேரவே சேராது அப்படின்ற மாதிரி அலகாபாத்ல உள்ள நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, அலகாபாத் நீதிமன்றத்துல ஒரு கேஸ் வந்து ஃபைல் ஆயிருக்கு. அந்த கேஸ்ல அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு எதிரா உள்ள அந்த குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு நபர் மேல அவங்களுக்கு ஃபேவரா அந்த கோர்ட் வந்து ஓகே இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பெண்களோட பைஜாமாவை கலட்டுறது, பைஜாமா அப்படின்னா மேலாடையை கலட்டுறதோ, இல்ல அவங்களோட பேண்ட் நாடாவை கலட்டுறதோ, இல்ல அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா ஏதாவது ஒரு மறைவான இடத்துல கூட்டிட்டு போயிட்டு நீங்க என்ன பண்ணுனாலுமே அது வந்து பாலியல் ரீதியான ஒரு செக்ஷனுக்கு கீழே நாங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணவே மாட்டோம். ஏன்னா பாலியல் பாலி ஒரு பொண்ணை நீங்க பாலியல் ரீதியா துன்புறுத்துறது வேற, துன்புறுத்த ட்ரை பண்றது வேற. சோ இது வேற கேஸ், இது வேற கேஸ். இதை வந்து நாங்க பாலியல் ரீதியான துன்புறுத்தல எடுத்துக்கிறவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது ஒரு நபர் மேல பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கான ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தா அதுக்கான சாட்சி வந்து உறுதியா இருக்கணும், ஆதாரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், அத விசாரணை பண்ற விதமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா விசாரிச்சு ஓகே கன்ஃபார்ம் இதுதான் அப்படின்ற மாதிரி இருந்தா மட்டும்தான் அது இந்த செக்ஷனுக்கு கீழே வரும். அப்படி இல்லைன்னா இந்த முயற்சி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செக்ஷனுக்கு தான் போகுமே தவிர இதுக்கு வந்து வராது அப்படின்ற மாதிரி வந்து அந்த அலகாபாத் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது எந்த அடிப்படையில இந்த நீதியை வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி நடந்த ஒரு சம்பவம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது அந்த சம்பவத்துல வந்து பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பொண்ணு, போக்சோ சட்டத்துல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆகாஷ் பவன் அப்படின்ற ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இது வந்து உண்மையிலே நடந்த சம்பவம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பொண்ணு வந்து ரோட்ல லிப்ட் கேட்டு நின்னுட்டு இருந்திருக்கா. சோ அந்த பொண்ணை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சரி நாங்க லிப்ட் தர்றோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. எந்த மாதிரி கூப்பிட்டுட்டு போயிருக்காங்கன்னா, பைக் ஒருத்தர் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு, நடுவுல அந்த குழந்தை இருக்கு, பின்னாடி வந்து இந்த பச இன்னொருத்தவன் இருக்கான். சோ இந்த மாதிரி பைக்ல கூட்டு போயிட்டு அந்த ரோட்ல கொஞ்சம் ஒரு தனியான ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு பாலத்துக்கு கீழே இந்த பொண்ணை வந்து வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிருக்காங்க. இழுத்துட்டு போயிட்டு அந்த பொண்ணோட மார்பகங்கள் மேலாம் கை வச்சிருக்காங்க, ட்ரெஸ்ஸை வந்து கலட்டி இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அந்த ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க. சோ அந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு ஆதரவா ஒரு வக்கீல் வாதாடி இருக்காரு பாருங்க, இந்த குற்றம் சுமத்தப்பட்டவங்களுக்கு. அந்த நாதாரிகளுக்கு ஆதரவா ஒரு வக்கீல் வந்து நிறைய ஆதாரங்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியா துன்புறுவதற்கான ஒரு செக்ஷன் கீழே வராது, இது வந்து ஒரு முயற்சி தானே தவிர அந்த பொண்ணு ஒண்ணும் முழுசா பாதிக்கப்படல அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அதாவது இவர் வந்து ஒரு வாதத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இதுக்கு வந்து அந்த அலகாபாத் நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு, ஆமா கரெக்ட் தானே, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு உண்மையான விஷயம் தான், இது வந்து முயற்சி தான் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாம இதுக்கு போதிய ஒரு ஆதாரம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க நாலு வருஷத்துக்கு அப்புறம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, அதாவது ஃபாரின் கண்ட்ரி, துபாய், சவுதி இந்த மாதிரி அரபு கண்ட்ரில எல்லாம் ஒரு பொண்ணோட கையை பிடிச்சிருந்தாலே கையை வெட்டுறாங்க. ஆனா இங்க இந்தியாவில மட்டும் எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் தெரியுமா? இப்ப இது வந்து பண்ணதுல இன்னும் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் வந்து இன்னும் நிறைய பேருக்கு இருக்கு. அதாவது பிளஸ் பாயிண்ட் இல்ல, அந்த தப்பு பண்றவங்களுக்கு பிளஸ் பாயிண்ட், இங்க உள்ள பெண்களுக்கு அது நெகட்டிவ். இந்திய பெண்கள் உங்களுக்கு அது நெகட்டிவான பாயிண்ட். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப என்னைக்கு இப்படி ஒரு தீர்ப்பை வந்து இந்த அலகாபாத் நீதிமன்றம் வந்து வழங்கிருச்சோ, இது வந்து என்ன சொல்றது, இது வந்து ஒரு ரூல் ஆயிருச்சு. இந்த ஒரு விஷயத்த நீங்க மேற்கோள் காட்டி மேற்கோள் காட்டி மேற்கோள் காட்டி, இப்ப நான் போய் ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன், அந்த பொண்ணை ரேப் பண்ணல, ஆனா அந்த பொண்ணை பாலியல் ரீதியா அந்த மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டேன். ஆனா நான் வந்து இந்த ஒரு தீர்ப்பு வந்து மேற்கோள் காட்டி இங்க பாருங்க, இந்த வருஷத்துல இவங்களுக்கு வந்து நீதி கிடைச்சிருக்கு, அப்ப எனக்கும் இதுக்கு வந்து நீதி கிடைக்கணும்னு நான் மேற்கோள் காட்டி வாங்கினா எனக்கும் இந்த கவர்மெண்ட் கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா என்னைக்கு ஒரு சட்ட திருத்தம் வந்து தீர்ப்பா மாறிடுச்சோ அந்த தீர்ப்பு அது சட்டமா மாறிடுச்சு. சோ அந்த சட்டம் வந்து எனக்கும் பொருந்தும், அப்ப நானும் அதை பண்ணிக்கலாம். சோ இந்த மாதிரி இனிமே நிறைய குற்றவாளிகள் வந்து தப்பிச்சு போக வாய்ப்பு இருக்கு. அதாவது இவ்வளவு நாள் வந்து எந்த மாதிரி ரூல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு பொண்ணை தொட்டாலே இல்ல பார்த்தாலோ இல்ல பாலியல் ரீதியா துன்புறுத்தினாலோ ஏகப்பட்ட சட்ட திருத்தங்கள் இருந்து அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வந்து இந்தியாவில கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ இந்த மாதிரி இருக்கும் போதே இங்க ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கு தமிழ்நாட்டுலாம் சொல்லவே தேவையில்ல, டெய்லி ஏதாவது ஒரு மூலையில நடந்துகிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும் போது இப்போ இந்த மாதிரி ஒரு ரூல் வந்து எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப ஃப்ரீடமா பசங்க என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டு, நான் இதைத்தான் பண்ணவே இல்லையே, என்னோட ஸ்பெர்ம்ஸ் அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள இருக்கா, நான் அந்த பொண்ணை ரேப் பண்ணவே இல்லை, முயற்சி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா இந்த ஒரு என்ன சொல்றது இந்த ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி தப்பிச்சு போயிடலாம். சோ அந்த அளவுக்கு தான் இப்ப இந்தியால வந்து ஒரு கேவலமான ஒரு நீதியை வந்து அந்த அலகாபாத் நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்கு. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை இந்த அலகாபாத் நீதிமன்றம் கொடுத்ததை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதை கீழே பதிவு பண்ணுங்க. அதாவது இந்தியா ஜனநாயக நாடு தான், நல்லாவே தெரியும். யாருக்கு ஜனநாயக நாடு? அநியாயம் பண்றவனுக்கும் அக்கிரமம் பண்றவனுக்கும் கொலை பண்றவனுக்கும் கொலை பண்றவனுக்கும் ஒரு பொண்ணை நடுவுல நின்னு நாசமாக்குறவனுக்கும் தான் அநியா ஜனநாயக நாடு. ஒரு இந்திய குடிமகனுக்கு இது வந்து சுதந்திரமான நாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு பொண்ணை நாசமாக்கியிருக்கான், எந்த மாதிரி ஒரு தீர்ப்பு எந்த ஒரு நாட்டிலுமே இந்த அளவுக்கு கேவலமான தீர்ப்பெல்லாம் வழங்கியிருக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி வழங்குறதுனால இந்தியாவை எவனும் மதிக்கவே மாட்டாங்க. அதாவது அந்த பொண்ணை தொடலாம், கட்டி பிடிக்கலாம், கிஸ் பண்ணலாம், வலுக்கட்டாயமா அந்த பொண்ணை ஒரு தனியான இடத்துக்கு கூட்டிட்டு போய் அந்த பொண்ணை என்ன வேணாலும் நீ பண்ணிக்கலாம். ஆனா இது பாலியல் ரீதியான ஒரு துன்புறுத்தலுக்கான கேஸா நாங்க எடுக்கவே மாட்டோம். இதுக்கு வந்து சரியான ஆதாரம் வேணும், உறுதியான ஆதாரம் வேணும். அப்படின்னா இது வந்து எந்த மாதிரி இருக்கு? அந்த பொண்ணை கொண்டு நாசமாக்கி, அதாவது ஒருவேளை அந்த பொண்ணு பிரெக்னன்ட் ஆனா மட்டும்தான் நீங்க வந்து ஆஹ் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிடுவாங்க போல இந்தியால. அதான் அவனே ஓப்பனா சொல்றான், பைஜாமாவை கலட்டுறதோ இல்ல பேண்ட் நாடாவை கலட்டுறதோ இல்ல வலுக்கட்டாயமா வேற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த பொண்ணை ஏதாவது நாசம் பண்றதோ இது எதுவுமே பாலியல் ரீதியான துன்புறுத்தல்ல ஆட் ஆகவே ஆகாது அப்படின்னு வாதம் வைக்கிறாரு அந்த வக்கீலு. அதுக்கு அந்த கோர்ட் வந்து அக்செப்ட் பண்ணுது, ஆமா இது கரெக்ட் அப்படின்னு. எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு காரி துப்புணும் போல வருது அந்த இந்தியாவில வாழ்றதுக்கு. இதுல எப்படி அந்த நீதிபதி இந்த விஷயத்துக்கு வந்து அக்செப்ட் பண்ணாரு அப்படின்றது சுத்தமா புரியல. உண்மையாவே படிச்சுதான் நீதிபதி ஆனாரா இல்ல யார்கிட்டயும் படுத்து கிடந்து நீதிபதி ஆனாரா அப்படின்றதும் புரியல. அதாவது அந்த நீதிபதியோட வக்கீலோட ஒரு ஆள் வீட்டுல ஏதாவது ஒரு பொண்ணு இல்ல அவங்க அம்மாவோ அவங்க அப்பா தங்கச்சியோ இல்ல அக்காவோ இல்ல பெரியம்மாவோ பெரியப்பாவோ சித்தியோ யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா அவர் வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நீதியை வந்து சொல்லியிருப்பாரா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டி மேற்கோள் காட்டிய இனிமே ஏகப்பட்ட பேரு தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா ஃபுல்லாவே இந்த ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டலாம். இங்க பாருங்க, ஓகே இந்த மாதிரி நம்ம இந்தியால இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கினதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன பண்ணலாம் அப்படின்றத கருத்தை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோல வந்து பார்க்குறேன். டாடா பை பை, see you. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பை.